இயற்கை விதிமுறைப்படி பெண்களுடைய உதவியாளர்கள் தான் ஆண்கள். ஆண்கள்னா யாருன்னா பெண்களின் உதவியாளர்கள். அப்போது ஆண்கள் இன்னொரு ஆண்கள் கொஞ்சம் விவரமான ஆள்கள். ஒரு விவரமானவர்களை ஆண்கள் பெண்கள் தங்களுடைய உதவியாளர்களாக வைத்துக் கொள்கிறார்கள். ஆண்கள் வந்து கொஞ்சம் விவரமானவங்க, ஒரு வேலை செய்கிறதுல கொஞ்சம் விவரம் அதிகம் அப்படின்னா அவங்க அந்த விவரமான ஆட்களை பெண்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, தங்களுடைய உதவியாளராக வைத்துக் கொள்வதன் மூலம் அவர்கள் வாழ்க்கை எளிமையாக விடுகிறது. அவங்க செய்கிற எல்லா வேலையும் எளிதாகிடுது. ஆண்களை ஏன் உதவியாக வச்சுக்கிறாங்க? ஆண்களுக்கு உதவி, பெண்களுக்கு உதவியாக இருப்பது தான் ஆண்களுடைய கடமை, வாழ்வியல் கடமை. வாழ்க்கைனாலே அது பெண்கள் தான். வாழ்க்கையின் தலைவர்கள் யார் அப்படின்னா அது பெண்கள் தான். பெண்களுக்கு தான் வாழ்க்கை. அந்த பெண்களுடைய வாழ்க்கையில் ஆண்கள் உதவி செய்கிறார்கள். பெண்களுக்கான வாழ்க்கையில் ஆண்கள் உதவியாளர்களாக இருக்கிறார்கள். பெண்களுக்கு உதவி செய்கிறவர்களாக இருக்கிறார். உதவி செய்கிற அந்த ஆண் வந்து கொஞ்சம் விவரமானவனாக இருக்கிறான். விவரமானவனாக இருக்க வேண்டும். அப்படி இருந்துட்டா, ஆனால் பெண்களை விட விவரமானவர்களாக இருக்கக்கூடாது. பெண்களை விட ஆண் விவரமானவனாக ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க, அப்போ பெண்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். தாழ்வு மனப்பான்மை வந்துடும். அதனால் பெண் தான் விவரமானவராக இருக்க வேண்டும். ஆனால் ஆணும் விவரமானவனாக இருக்க வேண்டும். ஆனால் பெண்களை விட ஆண் விவரமானவனாக இருக்கக்கூடாது. அப்போ தான் ஆண் வந்து பெண்ணை வியந்து பார்ப்பான். தன்னை விட ஒரு ஆண் வந்து தன்னை விட பெண் விவரமானவள், தனது மனைவி விவரமானவள், தன்னை விட விவரமானவள், தன்னை விட அறிவுடையவள், அறிவில் அதிகமானவள், தன்னை விட அனுபவங்கள் அதிகமானவ, தன்னை விட ஒரு நிர்வாகத்திறன் அதிகமானவள் தான் தனது மனைவி அப்படின்னு ஒரு ஆணுக்கு தோணும் போது தான் அந்த ஆண் தனது மனைவியை வியந்து பார்ப்பான். வியந்து பார்க்கும்போது தான் அந்த பார்வை தான் அந்த பெண்ணுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். அப்போ தான் பெண் வந்து ஒரு தலைமை பொறுப்புங்கிறது விவரமானவங்ககிட்ட தான் இருக்கும். அப்போ பெண் வந்து ஒரு குடும்பத்தின் தலைவராக இருக்க வேண்டும் என்றால் ஒரு ஆணை விட விவரமானவளாக இருக்கணும். அப்போ தான் அவளுக்கு அந்த தலைமை பொறுப்பு கிடைக்கும். ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது ரொம்ப ஆபத்தான உலகம். இது ரொம்ப கடினமான உலகம். இந்த உலகத்தில் ஆண்கள் தான் விவரமானவர்களாக இருக்க முடியும். அதனால் குடும்பத்தின் பொறுப்பு, தலைமை பொறுப்பு எல்லாம் ஆண்களிடம் ஏன் போகிறது? ஆண்கள் ஏன் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள்? ஏனென்றால் இந்த உலகத்தில் இது ஒரு கடினமான ஆபத்தான உலகம். இந்த இந்த உலகத்தில் ஆண்கள் தான் விவரமானவர்களாக இருப்பார்கள். அதனால்தான் ஆண்கள் தலைமை ஏற்கிற, ஆண்களின் ஆதிக்கம் இருப்பதற்கு அதுதான் காரணம். பெண்கள் விவரம் குறைந்தவர்களாகத்தான் இருப்பார்கள் ஆண்களை விட. அதனால் பெ ஆண்களுக்கு உதவி செய்பவர்களாக பெண்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அதோட நியதி. அப்போ பெ அப்போ எப்போ தான் பெண்கள் வந்து தலைமை பொறுப்பு ஏற்பாங்க அப்படின்னா, எளிமையாக இருக்கணும். வாழ்க்கை எளிமையாக மாறும்போது மக்கள் எல்லாரும் இயற்கை இயற்கையோடு இணைஞ்சு வாழணும். இயற்கையோடு இணைஞ்சு ஒரு பள்ளிக்கூடம் இல்லாத வாழ்க்கை, புத்தகங்கள் இல்லாத வாழ்க்கை, மின்சாரம் இல்லாத வாழ்க்கை, விவசாய உலகத்தில் உள்ள அனைவரும் தற்சார்பு வாழ்க்கை முறை ஈடுபடணும். அவரவருக்கு தேவை அவரவருக்கு தேவையான உணவை அவரவரே உற்பத்தி செய்ய வேண்டும். அந்த விவசாயம் விவசாய தொழிலை செய்ய வேண்டும். அப்படி ஒரு வாழ்க்கை வாழணும். அப்படி ஒரு வாழ்க்கையில் அதுதான் எளிமையான வாழ்க்கை. இன்றைக்கி நம்ம வந்து கடி வெளிநாடுகளுக்கு போகிறோம், வாகனங்களை பயணி வாகனமே இல்லாத ஒரு வாழ்க்கை தான் எளிமையான வாழ்க்கை. அந்த எளிமையான வாழ்க்கையில் தான் பெண்கள் தலைமை தலைவர்களாக இருப்பார்கள். பெண்களுக்கு உதவி செய்கிறவர்களாக ஆண்கள் அப்பொழுதுதான் மாறும். எளிமையான வாழ்க்கை, பாதுகாப்பான வாழ்க்கை. அப்போ பெண்கள்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிடலாம். நீங்கள் இந்த வாழ்க்கையின் வாழ்க்கையின் தலைவர்களாக நீங்கள் இருந்து விட்டு இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இருக்கிற உலகம் ரொம்ப ஆபத்தான உலகம், பிரம்மாண்டமான உலகம். இந்த உலகத்தில் ஆண்கள் தான் விவரமானவர்களாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது ஆண்கள் தான் தலைவர்கள். பெண்கள் விவரமானவர்களாக எந்த உலகத்தில், எளிமையான ஒரு உலகத்தில் தான் விவரமாக இருப்பாங்க. எளிமையான ஒரு உலகத்தை உருவாக்கி பெ அந்த அந்த உலகத்தை பெண்களுடைய கையில் ஒப்படைச்சிட்டு ஆண்கள் ஓய்வெடுக்க வேண்டும்.